வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஜெய் கார்ப்பை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ப்ராடக்ட் ஓவர் வியூ பார்ப்போம். Poly woven, steel, spinning, master batches. Master பேச்சஸ்ங்கிறது பிளாஸ்டிக்கான adhesive. அப்போ இங்கே ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் இவங்களுடைய ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் ஆனுவலைஸ்டு எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். பிளாஸ்டிக்லேருந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட், பாக்கி எல்லாம் சேர்த்து ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான். அதில் ஸ்டீலில் வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட், அதுக்கப்புறம் ஸ்பின்னிங்லாம் வந்து அதை காட்டிலும் கம்மியாக தான் இருக்குங்கிறத பார்க்குறோம். ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனுக்கு வரும்போது ninety six point seven percent வந்து பிளாஸ்டிக் ப்ராசஸிங் தான். அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் அவங்களுக்கு இருக்குது, அதுலேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் இவங்களுக்கு லாஸ்ட் இயர் கிடச்சிருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ லொக்கேஷன் வைஸ் ட்ரேட் பார்க்கும்போது ninety one point four percent இந்தியாலையும் யூஎஸ்ஏல வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டும் ட்ரேட் லொக்கேஷன்ஸ் இவங்களுக்கு இருக்குது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் value stock under perform under ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சுங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇயை பொறுத்த வரைக்கும் பைசோன் காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் டூங்கிறது நமக்கு இன்னும் சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் இருக்கு. அப்போ புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் ஸ்கோப் இருக்கு. ஆனால் ஏர்னிங்ஸ் இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஹை வேல்யூஷன் அப்படி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இபிஎஸ்ல வந்தது அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய லெவல் வந்து நமக்கு ஸ்டாக்னேட், டிடிஎம் இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ இது பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து நல்ல ஹை வேல்யூ கம்பெனிங்கிறதுனால இருபத்தி அஞ்சு பிஇ வந்து இருபத்தி அஞ்சு மார்க் மெயின்டைன் பண்றாங்க. இந்த இடத்துல இவங்களுக்கு பிரேக் அவுட் கொடுக்கல, இபிஎஸ் ஓட ஏர்னிங்ஸ் வந்து இபிஎஸ் வந்து பிரேக் அவுட் கொடுக்கல, எக்ஸிஸ்டிங் லெவல்ல இருந்து பிரேக் அவுட் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி அஞ்சுல இருந்து இருபதாவோ பதினஞ்சாவோ இறக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்பவும் அதே லெவலே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பத்து பத்துக்கு கீழேயும் கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏர்னிங்ஸ் இன்டூ ஆனுவலைஸ்டு ஏர்னிங்ஸ் இல்லாட்டி இபிஎஸோட டிடிஎம் இன்டூ என்ன லெவலுக்குள்ள கொண்டு வராங்களோ அதால மல்டிபிள் பண்ணிக்கணும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம்.
இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது two thousand twenty three twenty four அதோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இன்னும் கியூ ஃபோர் ரிசல்ட் வரல, அதனால் two thousand twenty three twenty four ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் அதிரி புதிரியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவன்யூ வந்து பத்தொன்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஏன் நான் இந்த இடத்துல அதிரி புதிரியாக பர்சன்டேஜ் சொல்லலைன்னா அதெல்லாம் வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கும் மேலே காட்டிக்கிட்டு இருக்கு. நெட் ப்ராஃபிட்டை நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். நெட் ப்ராஃபிட் நமக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மைனஸ் பதிமூணு கோடியிலேருந்து ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு கோடின்னு வந்திருக்கு. ஆனால் பர்சன்டேஜ் வைஸ் போட்டோம்னா hundred, two hundred, three hundred, four ஹண்ட்ரட்னு காட்டிட்டு இருக்கோம். இபிஎஸோட ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு ரூபான்னு இருக்கு. ஆல்ரெடி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்க்கும்போது மைனஸ் புள்ளி எட்டுன்னு இருந்தவே மூணு. இந்த பத்து வருஷத்துல இந்த பத்து வருஷத்துல இவனோட அதிகபட்சமான இபிஎஸ் லெவலுங்கிறது அஞ்சு புள்ளி ஏழு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி மூணு. இந்த அஞ்சு புள்ளி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் அஞ்சு புள்ளி மூணுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் ஃபுல்லா அதுக்கு கீழே இருக்கு, இல்லாட்டி நிறைய டைம் நெகட்டிவா போயிட்டு இருக்கு. இந்த பத்து வருஷத்துல அவனுக்கு எத்தனை தடவை நெகட்டிவா போயிருக்குன்னு பார்ப்போம். நாலு ஒன்று அஞ்சு தடவை ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவா போயிருக்குங்கிறதையும் பார்ப்போம். கொரோனா காலகட்டங்களை கழிச்சிடலாம். அது கொரோனா காலகட்டங்களை கழிச்சோம்னா ஒரு ரெண்டு வருஷத்தை கழிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ஒரு மூணு தடவை போயிருக்கு, நெகட்டிவா போயிருக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்டேபிலிட்டி இல்லை, சர்டனிட்டி அண்ட் ஸ்டேபிலிட்டி இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த மாதிரியான ஸ்டாக்லாம் எப்படி நம்ம பார்க்கணும்னா எவ்வளோ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களோ இபிஎஸ் லெவலில் வந்து எவ்வளோ பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ஏறுறதுக்கான வாய்ப்பும், நெகட்டிவாக கொடுத்தாங்கன்னா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே கரெக்ஷன் வந்துடும். இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலே கரெக்ஷன் வந்துடும். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து குவார்டர்லிலேயே நம்ம பார்த்துக்கலாம். கியூ த்ரீ ரிசல்ட் வரைக்கும் தான் இவங்களுக்கு வந்திருக்கிறாங்க. டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பதினாறு புள்ளி ஒரு பர்சன்ட் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவன்யூ குறைஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி அஞ்சு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு இபிஎஸோட லெவல் முப்பது பைசா குறைஞ்சு எகைன் திருப்பி ஃப்ராக்ஷன்ல பாயிண்ட் செவன் வந்துட்டான். இபிஎஸோட டிடிஎம் பார்ப்போம். இந்த மூணு குவார்டரா பார்த்தோம்னா அப்படியே ஸ்டாக்னேட், மூணு புள்ளி நாலு, மூணு புள்ளி ஏழு, மூணு புள்ளி எட்டு அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி பத்து பத்து பைசாவா இன்க்ரீஸ் ஆன மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வந்தாலும் மூணை பிரேக் பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி ஆனுவலைஸ்டா அவன் வந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மூணு எடுத்துட்டான். அப்போ மூணு பிரேக் பண்ணி நாலு அஞ்சுக்குன்னு அது ஹோல் நம்பருக்குள்ள கன்வெர்ட் ஆகும்போது இது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆனா இந்த மூணு குவார்டரா பத்து பைசாவோ இருபது பைசாவோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத நம்ம இந்த நாலு குவார்டரா நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த தடவை அவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் போன தடவை மூணுன்னு எடுத்தான் அப்படின்னு சொன்னா இந்த தடவை மூணு புள்ளி எட்டு அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாயிண்ட் எயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பாயிண்ட் எயிட்டுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்னு நம்ம பார்க்கணும். அப்போ பாயிண்ட் எயிட்டுங்கிறது ஏற்கனவே மூணு எடுத்திருக்கிறான். அப்போ பாயிண்ட் எயிட்டுங்கிறது எகைன் திருப்பி அதுல வந்து நமக்கு ஒரு முப்பது பர்சன்டா நாற்பது பர்சன்டா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பாயிண்ட் எயிட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட்னா பாயிண்ட் த்ரீ, அப்போ இருபது பர்சன்ட்னா பாயிண்ட் சிக்ஸ் இப்படி கணக்கு வச்சுக்குவோம். ஸோ அப்போ இந்த இருபது இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த லெவலுக்கு தான் இதோட ப்ரைஸ் ஸ்விங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதிரி புதிரியா இவன் பிரேக் அவுட் கொடுத்து ஏழு எட்டுன்னு அவன் கிராஸ் பண்ணி போறான் அப்படின்னு சொன்னாக்க திருப்பி இது மேலே கொஞ்சம் புஷ்அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் வந்து மூணு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த குவார்டர், அதாவது டிசம்பர் குவார்டருக்கு எந்த சேஞ்சஸும் பண்ணல. ரெண்டு குவார்டரா அவன் வந்து இது பண்ணியிருக்கிறான், ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறான். எஃப்ஐஎஸ் வாங்குறாங்க விற்கிறாங்கன்னு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டே இருக்கிறான். அதை நம்ம புரிதல் வச்சுக்கிறோம். இதோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் எண்பது, கரண்ட் ப்ரைஸ் தொண்ணூறு. ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி பதிமூணு. ஸோ இது அட்வான்டேஜ் தான். ஆனால் இபிஎஸ் இது சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே உடச்சு போகணும் அப்படின்னு சொன்னால் இவன் இபிஎஸ் வந்து மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறுன்னு அவன் பிரேக் அவுட் கொடுக்கும்போது தான் இது ஓரளவுக்கு கொஞ்சம் அப்ஸ் அப்சைட் டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். பிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே மேக்ஸிமம் வேல்யூக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. பிபி வந்து நமக்கு சப்சிக்வெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து ஏன்னா மூணு குவார்டருடைய ரிசல்ட் தான் இது வரைக்கும் வந்திருக்கு. அதனால குமுலேட்டிவ் இபிஎஸ் ரெண்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் புள்ளி எட்டு. இபிஎஸ் உடைய டிடிஎம் இப்போ வரைக்கும் மூணு புள்ளி ஏழுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜுங்கிறது பாயிண்ட் நைன். இந்த பாயிண்ட் நைன் தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ இவன் பாயிண்ட் நைனை எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் வந்து மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லையோ மெயின்டைனே ஆகாது, கீழே டிக்ரீஸ் தான் ஆகும். ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறது one point three one one point three one exit ஆகும்போது நாற்பது பைசா கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால் இது வாட்டு கீழே இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும். அதே சமயத்தில் க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் க்ரோத் பர்சன்டேஜ் ஆஸ்பெக்டில் நமக்கு ஆவரேஜ் கிடைக்கக்கூடியது ஒன்று புள்ளி ரெண்டுன்னு கிடைக்குது. இப்போ ஒன்று புள்ளி ரெண்டு அப்படின்னு சொன்னா கூட அப்போ கூட எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் பத்து பைசா கம்மியாக தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ எப்படி போட்டாலும் சரி, இவன் ஒன்று புள்ளி மூணு இங்கே எக்ஸிட் ஆகக்கூடிய ஒன்று புள்ளி மூணு காட்டிலும் இவன் கூட எடுத்தா மாத்திரம்தான் இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் சஸ்டெயின் ஆகும். அப்படி இல்லாம அது அதுக்கு சஸ்டெயின் ஆனாலோ இல்லை அதுக்கு கீழே எவ்வளவு எடுத்தாலோ இது சப்சிக்வெண்ட்டாக கீழே ஃபால் ஆனாலும் கரெக்ட் கரெக்ஷனுக்குள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல இந்த இபிஎஸ் இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது இதோடைய புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவனுடைய நார்மல் ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி பன்னெண்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தாறு. இப்போ இவன் வந்து தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி நாலுங்கிறத காட்டிலும் கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோனுக்குள்ள இருக்கான்னு அர்த்தமாகும். இப்போ பஃபர் ஜோனை நம்ம கால்குலேட் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கேருந்து நம்ம எடுக்கலாம். ஐம்பதுனாக்க இங்கே வந்து ஒரு நூத்தி பத்துன்னு வச்சுக்கலாம். அறுபது முப்பது போட்டோம்னா இந்த எழுபத்தி ஆறுங்கிறது பஃபர் ஜோன்ல இருக்கும். எழுபத்தி ஆறுக்கு கீழே அவன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள கொண்டு வரணும். அப்ப அந்த பெரிஷ் ட்ரெண்டோட இதுக்குள்ள பார்ட்டுக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு சொன்னா இவங்கிட்ட நம்ம பிரைஸ் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க அறுபத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு கீழே உடைச்சான்னா முப்பத்தி ரெண்டோ இருபத்தி ஆறோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய வேல்யூ. இவன் எழுபத்தி ஆறுக்கு கீழே வந்தான்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்க ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஹை எல்லாம் வந்து பார்த்தோம்னா நானூத்தி முப்பத்தி எட்டுன்னு வச்சிருக்கிறான். இப்போ அது நானூத்தி முப்பத்தி எட்டுங்கிறது திருப்பி வருவானா அப்படின்னாக்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இருக்கக்கூடிய இந்த தொண்ணூறு ரூபாயோ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கும் போது அவன் மூணு ரூபா தான் இபிஎஸ் எடுத்திருக்கிறான் அப்படிங்கும்போது அது எவ்வளோ பிஇல இருந்திருக்கும்னு பார்ப்போம். நூத்தி முப்பத்தி மூணுல இருக்கும். நானூத்தி முப்பது அப்படிங்கிறத நம்ம வந்து நானூத்தி முப்பதுல நான் நானூறுன்னு போட்டு டிவைடட் பை த்ரீ போட்டோம்னாக்க அதோட பிஇ பார்த்தோம்னா இந்த நூத்தி முப்பதுங்கிற ரேஞ்சில் இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக அவன் பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏறாம ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்கு கீழே இறங்குங்கிறது நார்மலா நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுதான் இப்போ இங்கே நடந்திருக்கு. இப்பவும் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நான் வந்து எஸ் த்ரீல இருந்து பிபி ஜோன் வரைக்கும் நான் வந்து ப்ரைஸை மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து அந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்ப்போம், என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். எஸ் த்ரீ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, எஸ் டூ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு, எஸ் ஒன் நூற்றி ஏழு டு நூற்றி பதினொன்று. இப்போ பிரேக் பாயிண்ட் ஜோன் நம்ம பார்க்கும்போது அதோடைய பாட்டம் ரேஞ்சு நூற்றி நாற்பத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஒம்பது, பிபிங்கிறது நூற்றி எண்பத்தி ஒம்பது டு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, பிபியோட டாப் ரேஞ்ச் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஐம்பது. இப்போ அவன் எஸ் ஒன்னை உடச்சு கீழே பயணமாகிட்டு இருக்கிறான். இந்த இதுவே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இவன் இந்த மூணுங்கிற இபிஎஸ் ரேஞ்சை உடைச்சு அஞ்சு ஆறுன்னு போனான்னாக்க இந்த எஸ் டூ எஸ் ஒன் ரேஞ்சுக்குள்ளேயோ இல்லாட்டி எஸ் ஒன் பிபி பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்குள்ளேயோ சுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அஞ்சுன்னு போனான்னா நூத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வைக்கலாம். அப்ப எஸ் ஒன் டு பிபியோட மிட் பாயிண்ட் ரேஞ்சில் சுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு கீழே எடுத்துட்டான், அது வந்து மூணு அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சிலேயே ஸ்டாக்னேட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் எஸ் டூ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதுதான் இதுல இருக்கிறது. இப்ப இவன் வந்து திருப்பி நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுலாம் வருவானா அப்படின்னு சொன்னாக்க மார்க்கெட்டர் எடுத்துட்டு போகலாம், அது நம்ம சொல்ல முடியாது. ஃபண்டமெண்டலா அவனுடைய கால்குலேஷன்ல வரும்போது இப்ப நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இல்லாட்டி நூத்தி எண்பதுன்னு வச்சுக்கோமே, இவன் வந்து மூணு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற இபிஎஸ் லெவலோ இல்லாட்டி அவன் இப்ப இருக்கக்கூடிய மூணு புள்ளி எட்டுங்கிற இபிஎஸ் லெவலோ மெயின்டைன் பண்றான்னு வச்சுக்கோமே, அப்ப அதோட பிவி ரேஞ்ச் பார்த்தோம்னாக்க மூணு புள்ளி எட்டு மெயின்டைன் பண்றான்னா அதோட பிஇ ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஒன்பதுன்னு வரும். இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்சிக்வெண்டா பிசினஸோட ஸ்கோப்பும் அதுக்கப்புறம் cash flow, positive cash flow அது மாதிரிலாம் இல்லாம நார்மலா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த அளவுக்கு இவங்க ஏத்துவாங்களாங்கிறது நமக்கு யோசனைக்குரியது.
அதனால இது வந்து இவன் சப்சிக்வெண்ட்டாக எந்த அளவுக்கு அவன் வந்து பிஸ்னஸ் க்ரோத் வந்து ஏர்னிங் க்ரோத் காமிக்கிறானோ அந்த அளவுக்கு இது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.